அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் முப்பது எடுத்து வாசிப்போம். திருப்பாடல் முப்பதினுடைய மைய கருத்து கடவுளுக்கு நன்றி சொல்லுதல். திருப்பாடலானது ஒரு தனி மனிதராக இருந்து ஒருவர் பாடியிருக்கலாம், அல்லது இஸ்ராயேல் சமூகம் இணைந்து பாடியிருக்கலாம். தனி மனிதருடைய பாடலாக பார்க்கின்ற பொழுது இது தாவீதினுடைய பாடலாக நமக்கு தெரிகிறது. சமூக பாடலாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது இஸ்ராயேல் சமூகமே இணைந்து திருக்கோவில் அர்ப்பண விழாவின் பொழுது இதை பாடியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த பாடல் அந்தியோக் எபிஃபானஸ் உடைய காலத்தில் இஸ்ராயேல் மக்கள் அந்த அந்தியோக்கு எபிஃபானஸோடைய ஆட்சிக்கு பிறகு அவர்கள் விடுதலை பெற்ற அந்த நாளில இந்த பாடலை பாடியதாக நமக்கு சொல்லப்படுகிறது. திருக்கோவில் அர்ப்பணிப்பு விழா அல்லது கோவில் அர்ப்பணிப்பு விழாவின் பொழுது இந்த பாடலை பாடியிருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது. இந்த பாடலிலே நாம் கவனிக்க வேண்டிய மிக சிறப்பான ஒரு அம்சம், நாம் ஒரு கொடையை அல்லது ஒரு நன்மையை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு நன்றி சொல்லி நாம் பாட வேண்டும். கடவுளுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நன்றியை மறக்கக்கூடாது. கடவுள் நமக்கு நிறைய நன்மைகளை செய்து கொண்டே இருக்கிறார். அவர் செய்கிற ஒவ்வொரு நன்மைக்கும் நாம் அவருக்கு நன்றி சொல்லி பாட பாட வேண்டும். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கை தூக்கி விட்டீர் என்று பாடலாசிரியர் பாடுகிறார். ஆண்டவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் அவர் மேலே வந்திருக்க முடியாது. ஆண்டவரே, தாழ்ந்த நிலையில் இருந்த என்னை நீர் கை தூக்கி விட்டீர் என்று பாடலாசிரியர் பாடுகிறார். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. பகைவரை வென்றதனால பாடப்பட்ட ஒரு பாடலாக இது தெரிகிறது. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், நீர் என்னை குணப்படுத்துவீர். இந்த இடத்துல மொழிபெயர்ப்பு தவறாக இருக்கிறது. நீர் குணப்படுத்தினீர் என்று இருந்திருந்தால் அது சரியான மொழி பெயர்ப்பாக அமைந்திருக்கும். இறந்த காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுவதாக இருப்பதனால இறந்த காலத்திற்குரிய வினையை பயன்படுத்துவது நல்லது.
என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், நீர் என்னை குணப்படுத்தினீர் என்று பாடுவது சொல்லுவது நல்லது. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர், சாவு குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். அந்த சாவு குழி, பாதாளம் என்றால் ஷெயோல் என்று எபிரேய மொழியில் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த கீழ் உலகு, இறந்தவர்களுடைய உலகு, அங்கு அவர்கள் கடவுளை புகழ முடியாது. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர், சாவு குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர். ஒரு தனி மனிதருடைய பாடலாக இது தெரிகிறது. இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். இறையன்பர் என்று சொல்லும்போது அந்த உடன்படிக்கையினுடைய மக்கள், அந்த மக்களே, இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள், நன்றி சொல்லுங்க அப்படின்னு இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிற பொழுது அவர் நமது அழுகையை மகிழ்ச்சியாக மாற்றுவார். நமது அழுகையை அவர் எடுத்துவிட்டு நமக்கு மகிழ்ச்சியை ஆடையாக உடுத்துவார். ஆண்டவருடைய கருணை வாழ்நாள் முழுவதும் இருப்பதாக இந்த பாடலாசிரியர் நமக்கு சொல்லுகிறார். நான் வளமுடன் வாழ்ந்தபோது என்னை ஒருபோதும் அசைக்க முடியாது என்றேன். ஆனால் ஆண்டவரே, உமது கருணையினால் மலையென உறுதியாக என்னை நிலைநிற்கச் செய்தீர். உம் முகத்தை மறைத்து கொண்டீர், நான் நிலை கலங்கி போனேன். இந்த ஆசிரியர் கடவுளுடைய கருணையை நினைத்து நன்றி சொல்லி பாடுகிறார். ஆண்டவரே, உமது கருணையினால் நான் உறுதியாக நிலைத்து நிற்கிறேன், மலையென நான் உறுதியாக இப்பொழுது இருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கை நிலையை அவர் வெளிப்படையாக சொல்லுகிறார். கடவுள் கடந்த காலத்திலே செய்த உதவிகளை எல்லாம் அவர் நினைவிலே கொண்டு வந்து கடவுளை புகழ்ந்து பாடுகிறார், நன்றி சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடினேன், என் தலைவரிடம் எனக்கு இரங்குமாறு வேண்டினேன். நான் சாவதால் படுகுழிக்கு போவதால் உமக்கு என்ன பயன்? படுகுழி என்றால் ஷெயோல், கீழுலகு, பாதாளம். அங்கு சென்றால் ஆண்டவர் நான் உம்மை புகழ முடியாது. நான் ஒரு இறந்த நிலையில் இருக்கிற பொழுது என்னால் புகழ்ச்சி பாடல்களை இசைக்க முடியாது. நான் படுகுழிக்கு போவதால் எனக்கு என்ன பயன்? புழுதியால் உம்மை புகழ முடியுமா? அந்த இயலாத நிலையை அவர் எடுத்துரைக்கிறார். உமது வாக்கு பிறழாமையை அறிவிக்க இயலுமா? ஆண்டவர் வாக்கு பிறழாதவர், வாக்கு மாறாதவர், அவர் சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கிறவர். உடன்படிக்கையை அடிப்படையில் நாம் பார்க்கிற பொழுது கடவுள் தம்முடைய உடன்படிக்கையிலே பிரமாணிக்கமாக இருக்கிறார். வாக்கு மாறாத தேவன். ஆகவே உமது வாக்கு பிறழாமையை நான் அறிவிக்க இயலுமா? நான் பாதாளத்திற்குள் சென்றால், சாவின் உலகுக்குள் சென்றால் நான் புகழ்ச்சி பலியை எடுக்க முடியுமா? ஆண்டவரே, நீர் என்னை விடுவிக்கிறீர், உமக்கு நன்றி என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும், ஆண்டவரே எனக்கு துணையாயிரும். மீண்டுமாக அவர் ஒரு வேண்டுதலை வைக்கிறார். ஆண்டவரே, என்னை நீர் காப்பாற்றினீர், என்னை குணப்படுத்தினீர், தொடர்ந்து உமது பாதுகாப்பு கருணை எனக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கட்டும், எனக்கு துணையாக நீர் இருப்பீராக. நீர் என் புலம்பலை களி நடனமாக மாற்றிவிட்டீர். ஒருபுறம் அவருடைய துன்பம் வேதனை நமக்கு தெரிகிறது. இன்னொரு புறத்துல அந்த துன்பம் வேதனை அவருக்கு இப்பொழுது இல்லை. அவர் முற்றிலுமாக விடுதலை பெற்றதை இந்த பாடல் வரி நமக்கு எடுத்துரைக்கிறது. என் புலம்பலை, என்னுடைய அழுகையை களி நடனமாக மாற்றிவிட்டீர். கடவுள் நம் மாற்றுவார். இப்பொழுது இருக்கிற இந்த நிலையிலிருந்து நம்மை மாற்றுவார். இதே துன்பம், இதே வேதனை எப்பொழுதும் இராது. நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். நம்முடைய வாழ்க்கையில அவர் பல அற்புதங்களை செய்வார். என் சாக்கு துணியை களைந்து விட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர். இந்த சாக்கு துணி என்பது எதற்கு அறிகுறி? தவத்திற்கு அறிகுறி. அந்த தவ வாழ்க்கையை குறிக்கின்ற ஒரு சொல்லாக சாக்கு துணி. அதை, அதாவது அந்த துக்கமான நாட்களை களைந்துவிட்டு மகிழ்ச்சியால் என்னை இப்பொழுது உடுத்தி இருக்கிறேன், நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உமக்கு நன்றி என்று சொல்லி பாடுகிறார். ஆகவே என் உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும், மௌனமாயிராது. என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளு கடவுளை புகழ்ந்து பாட வேண்டும். அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபத்தில கடவுள் செய்த நன்மைகள் நினைத்து அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவரை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் புகழ வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவர் நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்கு உதவி புரிகிறார். ஆகவே இந்த திருப்பாடல் நன்றி திருப்பாடலாக இருக்கிறது. இஸ்ராயேல் மக்கள் திருக்கோவில் அர்ப்பணிப்பு விழாவின் பொழுது அந்த ஆலயத்தை புதுப்பித்த பிறகு இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள்.
பபிலோனிய தடைக்கு பின் பாடப்பட்ட பாடல் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. நாமும் நம்முடைய வாழ்விலே இறைவன் செய்த எண்ணற்ற நன்மைகள் நினைத்து அவருக்கு நன்றி சொல்வோம். நன்றியுள்ள மக்களாக வாழ்வோம். மன்றாடுவோம். அன்பு தந்தையே, நாங்கள் உம்மை போற்றுகிறோம். நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எண்ணற்ற நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் இல்லை என்றால் நாங்கள் வாழ்ந்திருக்க முடியாது. ஆண்டவரே, இத்தனை ஆண்டு காலமாக எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வந்திருக்கிறீர். உமது அருளுக்கு நன்றி கூறுகிறோம். நீர் என்றும் எங்களை கண்காணிக்கின்றவர், வாக்கு பிறழாத தேவன். ஆண்டவரே, நாங்கள் உம்மையே சார்ந்து வாழ்கின்றோம். நீர் எப்பொழுதும் எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்துவீராக. உமது கருணையினால் எங்களை காப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் உறுதியாக வாழ்க்கையிலே இருக்க உமது அருளை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய நோய்களையும் பிணிகளையும் போக்கி நற்சுகத்தை அளிப்பீராக. நீர் இந்த நாள் வரை எங்களுக்கு தந்து இருக்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்து வருகிற நன்மைகளை நினைத்து நாங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்மை புகழ்ந்தும் நன்றி சொல்லியும் வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.